வங்கத்து புலிகளே, இந்தியாவின் இரண்டாவது சுதந்திர போராட்டம் தான் மே மாதம் நடக்க இருக்கக்கூடிய ஜனநாயக போர்க்களம். இந்தியாவின் ஒற்றுமையை குலைத்து மக்களிடம் மோதல் போக்கை உருவாக்கி மதவாத இந்தியாவை உருவாக்க நினைக்கும் நச்சு சக்திகளான பாரதிய ஜனதா கட்சியிடமிருந்து நாட்டை மீட்பதுதான் சுதந்திர போராட்டம் என்று நான் சொல்லுகிறேன்.
আগামী মে মাসে ভারতের সাধারণ নির্বাচনে দ্বিতীয় স্বাধীনতা সংগ্রাম হতে চলেছে। উগ্র হিন্দুত্ববাদের বিষ ছড়িয়ে মানুষকে মানুষের মধ্যে বিভাজন আনছে, এটাও আমাদের রূপ, এটা আমরা রুখবই। এটাকেই আমি দ্বিতীয় সংগ্রাম বলে বলছি।
இந்த மேடையில் நான் இந்தியாவை பார்க்கிறேன். வேறு மொழியை சார்ந்தவர்களும் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். வேறு வேறு மாநிலத்தை சார்ந்தவர்களும் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். ஏன் வேறு வேறு கட்சியை சார்ந்தவர்களும் இங்கே இருக்கிறார்கள். ஆனாலும் நம்முடைய சிந்தனை ஒன்றுதான். பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த வேண்டும், நரேந்திர மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
আমি এখান থেকে দেখতে পাচ্ছি ভারতের বিভিন্ন ভাষাভাষী এবং ধর্মাবলম্বী মানুষের বসে উপস্থিত আছেন। দূর দূর জেলা থেকে মানুষের সংগ্রাম হয়েছে, বিভিন্ন রাজনীতি দলের মানুষের এক এসেছেন, কিন্তু আমাদের সকলেই একটাই উদ্দেশ্য, বিজেপি হটাও, মোদিকে বাড়ি পাঠাও, দেশকে বাঁচাও।
வேற்றுமையில் ஒற்றுமை என்பதைத்தான் நமது முன்னோர்கள் இந்தியாவின் தாரக மந்திரமாக சொன்னார்கள். ஆமாம், நாம் வேறு வேறாக இருந்தாலும் நம்முடைய லட்சியம் ஒன்றுதான். இந்த ஒற்றுமை மட்டும் நம்மிடம் இருக்குமே என்றால் நமக்கு வெற்றிதான், தோல்வி நரேந்திர மோடிக்குத்தான்.
আমরা দলমত নির্বিশেষে একটাই লক্ষ্য নিয়ে এসেছি, আমরা একতা নিয়ে চললে জয় আমাদের হবে এবং বিজেপিদের হার হবে।
சில மாதங்களுக்கு முன்பு வரையிலும் நரேந்திர மோடி என்ன சொல்லி வந்தார்? தனக்கு எதிரியே இல்லை என்று சொல்லி வந்தார். எதிரிகளே இல்லாத இந்தியா என்று சொல்லி வந்தார். எதிர்கட்சிகளே இல்லாத இந்தியா என்று சொல்லி வந்தார். ஆனால் சில வாரங்களாக அவர் எதிர்கட்சிகளைத்தான் விமர்சனம் செய்கிறார்.
কিছু মাসের আগে পর্যন্ত মোদিজি বলতেন আমার কোনো বিরোধী নাই এবং কোনো বিরোধী দলও নেই, কিন্তু এখন যখনই মিটিংয়ে উনি বলছেন, প্রথমেই বলছেন, গালাগালি দিয়ে শুরু করছেন এবং ওনার বিরোধীদের উপরে।